உனக்கு போட்டுக்கிறதுக்கு துணிமணி இல்லனா உங்க அப்பாவுக்கு போன் பண்ணி எடுத்துட்டு வர சொல்லு. அதுக்கு எதுக்கு கதிர கூப்பிடுற? அவன்லாம் வரமாட்டான்.
ஏ ராஜி, நீ என்ன பேசுற? அந்த மனுஷனை இப்பதான் ஒரு பிரச்சனை முடிஞ்சு கொஞ்சம் அமைதியா இருக்காரு. அதனால அவருக்கு தொந்தரவு கொடுக்க வேண்டான்னு அன்பு அவளே போய் எடுத்துட்டு வரலாம்னு நினைக்கிறா. இதுல என்ன தப்பு இருக்கு?
அவ்வளவு நல்ல எண்ணத்தோட நினைக்கிறவளா இருந்தா அவளே எடுத்துட்டு வர வேண்டியது தானப்பா. எதுக்கு கதிர கூப்பிடுறா?
ஏமா, ஒரு பொம்பளை புள்ள ராத்திரி நேரத்துல தனியா போய் எடுத்துட்டு வர்றது நல்லாவா இருக்கும்? அதுவும் இல்லாம அவ யார கூப்பிடுறா? தாலி கட்டின புருஷனை தானே கூப்பிடுறா. இதுல என்ன தப்பு இருக்கு? அதுக்கு நீயே எப்படிலாம் பேசிட்டு இருக்க?